திரு சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு வணக்கம். தியாகிகளை பற்றி உங்களுடைய புரிதல் என்னவென்று எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் மேடையில் தியாகிகளை மிகவும் கொச்சையாக பேசுவதை என்னால் கவனிக்க முடிந்தது. தமிழர்கள் பல தியாகங்களை செய்துதான் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இவ்வளவு கொச்சையாக யாரும் தியாகிகளை பேசியது கிடையாது. அதுவும் உங்களுடைய நக்கலான பேச்சு மிகவும் வருத்தத்துக்குரியது. நீங்கள் அதை புரிந்து கொள்ள காலம் எடுக்கும் என்றாலும் நிச்சயமாக புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். கரூரில் மரணமடைந்த 41 பேரும் டிவிகே கட்சியினுடைய தியாகிகள் என்பதை நீங்கள் மறுக்க இயலாது. அறிந்தோ அறியாமலோ அவர்கள் தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்துள்ளார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் விரும்பாவிட்டாலும் அவர்கள் கட்சியினுடைய தியாகிகள் என்பதை நீங்கள் மறுக்க இயலாது. நீங்கள் தியாகிகளை கொச்சையாக பார்க்கும் விதம்தான் எனக்கு வருத்தத்தை தந்தது. அதை நான் தெரியப்படுத்துகிறேன்.